அதிமுக மீதும் பாஜக மீதும் நடுவண் அரசு மீதும் பழி சுமத்துவதே முதலமைச்சருடைய வாழ்நாள் கடமை என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, நிலம் கையகப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது பொய் என நடுவண் நிதியமைச்சர் மடலின் மூலமாகவும் சமூக வலைதளங்களில் ஆதாரத்தோடும் வெளியிட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார்.
தற்போது நடைபெற்று வரும் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலத்திலே இருந்து 24% மட்டுமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 4326 ஹெக்டேர் நிலம் கேட்டால் இவர்கள் 1052 ஹெக்டேர் நிலம் மட்டுமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 24% மட்டுமே. நிலம் கையகப்படுத்துவதற்கு 1465 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு வழங்கி இருக்கிறது. நிலம் கையகப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று முதலமைச்சர் கூறுவது பச்சை பொய் என்று மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் கடிதத்தின் மூலமாக இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கிறார்கள். மத்திய பட்ஜெட்டில் இன்றைக்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறாங்க. புற்றுநோய் உள்ளிட்ட 7 அரிய வகை நோய்களுக்கு இன்றைக்கு வரி விலக்கு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் அவர் மூடி மறைத்து விட்டு அதிமுக மீதும் பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் பழி சுமத்துவதே தன்னுடைய வாழ்நாள் கடமை என்று அவர்கள் இருக்கிறார்.